ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இன்றாவது நான் கூறுவதை பொறுமையாக கேள். நான் உன்னிடத்தில் என்ன சொல்ல வந்தேன் என்பதை தெளிவாக கேள். பகை என்று ஒன்று வந்துவிட்டால் அது யாரையும் பிழைக்க விடாது. அந்த பகை என்பது ஒவ்வொரு வேதனையாக ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். உன்னாலும் உன் கடமைகளை சரிவர செய்ய முடியாது. அந்த பகையாளியை பார்த்து கொண்டேதான் இருப்பாய். என்ன செய்கிறான், என்ன செய்து விடுவான் என்ற பயத்திலும் அச்சத்திலும் நீயும் உன் கடமைகளை செய்யாமல் உன் வீட்டில் பிரச்சனைகளும் அதிகரித்துக் கொண்டிருக்கும். வரவுக்கு நீ தெளிவான வேலையை செய்தால்தானே வரவுகள் வரும். வேலை செய்யும் எண்ணம் இல்லாமல் எப்போதும் பகைவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டிய சூழலும் வரும். அந்த பகைவனும் உனக்கு என்ன செய்யலாம், உன்னை எப்படி வாழ விடாமல் தடுக்கலாம், எங்கே சிரித்து விடுவாயோ, எங்கே நல்லது நடந்து விடுமோ என்று உன்னையே பார்த்து கொண்டிருப்பான். அதற்காகத்தான் சொல்கிறேன், பகை என்பதை இனி உருவாக்கி விடாதே. இது நாள் வரை உருவாக்கியது போதும், இதற்கு மேலும் பகையை உருவாக்கி விடாதே. சேரென்று தெரிந்தும் உன் கால்கள் அதில் பட்டுவிட்டால் காலை வெட்டி விடுவாயா என்ன? கழுவி உன் காலை பத்திரப்படுத்துவாயல்லவா? அதை போல சரியில்லை என்று தெரிந்தால் ஒதுங்கி நில். வாய் விட்டு எந்த வார்த்தையையும் கூறி உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, உன்னை விட்டு ஒதுங்குகிறேன் என்று சொல்லி பகையை உருவாக்கிவிட்டு விலகாதே. சத்தமில்லாமல் விலகி நிற்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. பகையை உருவாக்கிவிட்டால் வாழ்வு நிரந்தரமில்லாமல் நிம்மதி இல்லாமல் போய்விடும். அன்பு பிள்ளையே, மன்னிக்க வேண்டிய தவறு எது, மன்னிக்க கூடாத தப்பு எது என்பதை பார்த்து கவனித்து இருந்தால் உன் வாழ்வு வெற்றியடையும். நான் சொல்வது புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நல்லதை நினைத்து நல்லதை நடத்தி உன் வாழ்வின் வளத்தை பெருக்கிக் கொள். பகையை நினைத்து உன் வாழ்க்கையை கெடுத்துக் கொள்ளாதே. ஓம் சக்தி. நன்றி.